வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் பௌர்ணமியோடு கூடி வரக்கூடிய இந்த அற்புதமான நாளை தான் வைகாசி விசாகம் அப்படின்னு நம்ம கொண்டாடுவோம். அந்த வகையில் 2025ஆம் வருடம் வைகாசி விசாகம் நம்ம எப்பொழுது கொண்டாட போகிறோம் அப்படின்னும், அன்றைய நாள் இந்த 4 விதமான உணவுகளை சமைக்க மறக்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் திருநாளாகவே கொண்டாடப்படுது. விசாக நட்சத்திரம் பௌர்ணமியோடு கூடி வரக்கூடிய இந்த அற்புதமான நாளன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டோனா குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், தீய சக்திகள் விலகும் அப்படின்னும், குழந்தை வரம் வேண்டுவோருக்கு புத்திர பாக்கியம் கிட்டும் அப்படின்னும் உண்மை. அன்னைக்கு பால் குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் நேர்த்தி கடனை செலுத்துவதற்கான மிக மிக அற்புதமான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமானின் பிறந்த நாளாகவே கருதப்படுது. வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் பௌர்ணமியோடு இணைந்து வரும் நாளை வைகாசி விசாகமாகவும், அந்த நாள் இந்த வருடம் ஜூன் மாத 9ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு கோவில்களில் சிறப்பு பூஜைகள், விரதம், பஜனை அப்படின்னு முருகனின் புகழ் எங்குமே ஒலிக்கும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் எல்லாருமே போய் வழிபாடு செய்வதற்கான அத்தனை விஷயங்களும் செய்வாங்க. ஜூன் 8ஆம் தேதி பகல் 2:10 மணிக்கு துவங்கி இந்த விசாக நட்சத்திரம் ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 மணி வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரம் இருக்குது. ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குது. அப்படின்னாலும் வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படும் திருவிழா அப்படிங்கிறதுனால விசாக நட்சத்திரம் வரும் ஜூன் 9ஆம் தேதியை வைகாசி விசாக நாளாக நம்ம எடுத்துக்கிட்டு விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்தோன்னா நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். முருகப்பெருமானின் அருள் பரிபூர்வமாக கிடைக்கும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு, தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்படும் அப்படின்னும், குடும்பத்தில் அமைதி நிலவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னும், சந்ததி பெருகும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வைகாசி விசாக நாளை நம்ம தவற விடாமல் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். அந்த வைகாசி விசாக திருநாளன்னைக்கு கண்டிப்பாக இந்த 4 உணவுகளை தயார் செய்து முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளணும். அப்படி வைகாசி விசாகம் அன்னைக்கு சாப்பிட வேண்டிய முக்கியமான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்று சமைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான உணவு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த 4 உணவுகளை கண்டிப்பாக தயார் செய்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டு முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். முதலாவதாக என்னன்னு பார்த்தோன்னா திணை உருண்டை. திணை உருண்டைய வள்ளி தன்னுடைய வயலுக்கு காவலாக இருந்த பொழுது முருகப்பெருமானுக்கு பரிமாறினாள் அப்படின்னும் முருகனுக்கு ரொம்பவே பிடித்தமான உணவுகளில் ஒன்று தான் இந்த திணை உருண்டை அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த சுவை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால அன்று திணை உருண்டை செய்து நைவேத்தியமாக வைத்து வழிபட்ட பிறகு அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா பொரி உருண்டை. பொரி உருண்டை பொரி மட்டும் வெல்லத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்படுவது. குறிப்பாக பார்த்தோன்னா கார்த்திகை தீப திருவிழாவின் பொழுது பிரசாதமாக வழங்கப்படும். அதில் பனை வெல்லத்தை பயன்படுத்தலாம். இது முருகப்பெருமானின் விருப்பமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால பொரி உருண்டை தாராளமாக அன்று நைவேத்தியமாக வைத்து வழிபடலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா பஞ்சாமிர்தம். வாழைப்பழம், பேரிச்சை பழம், வெல்லம், தேன், நெய், ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யப்படும் அந்த பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறது முருகப்பெருமானின் விருப்பமான ஒன்று. நான்காவது மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா மாவிளக்கு. அரிசி மாவு வெல்லத்தை பயன்படுத்தி செய்யப்படுவது அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் இந்த மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது, மாவிளக்கில் நெய் ஊற்றப்பட்டு அதை ஏற்றி பிரசாதமாக வழங்குவது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். இந்த 4 உணவுகளை அன்று கட்டாயமாக தயார் செய்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து தீப தூப ஆராதனை காட்டி அதை வீட்டில் இருக்கிற எல்லாருமே பிரசாதமாக உட்கொள்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த வைகாசி விசாக நாளை நம்ம தவற விடாமல் முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். முருகப்பெருமானுக்கு இனிப்புகள் செய்து படைத்து வழிபட்டு வைகாசி விசாகம் அன்று கோவிலுக்கு கண்டிப்பாக போய் முருகப்பெருமானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி போக முடியலை அப்படின்னா வீட்டிலேயே விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து முருகப்பெருமானுக்கு படைக்கும் நெய்வேத்தியத்தை மற்றவர்களுக்கும் பிரசாதமாக கொடுத்து முருகனின் அருளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.